வங்கிகளுக்கான குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் அறிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வங்கிகளுக்கான குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்றும் 6.5 விழுக்காடாகவே தொடரும் என்று கூறினார். 11வது முறையாக ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் செய்யப்படவில்லை என்ற அவர், பணவீக்க விகிதம் உயர்வு, பொருளாதார வளர்ச்சி குறைந்தது போன்ற காரணங்களால் வட்டி மாற்றமில்லை என்று கூறினார். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு ரூபாய் 200 குறைந்துள்ளது. ஒரு கிராம் ரூபாய் 7,115க்கும் பவுன் ரூபாய் 56,920க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு கிராம் வெள்ளி விலை மாற்றமின்றி 101 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.